என் செல்ல குழந்தையே, சரியாக தேய்பிறை பஞ்சமியினுடைய விடியலில் இந்த வராகி உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். சட்டென என் கையை தொட்டு உனக்கான மிகப்பெரிய விருப்பம் ஒன்றை இன்று நீ என்னிடமிருந்து நிச்சயமாக நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, உன்னை சுற்றி ஏது நடந்து கொண்டிருக்கிறது என்று யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கின்ற ஒரு பாக்கியம் பஞ்சமியில் இந்த வராகி என்னுடைய வாக்கினை கேட்பதோடு மட்டுமல்லாமல் இந்த தாயானவள் என்னுடைய கைகளை தொடுகின்ற பாக்கியமும் உனக்கு கிடைத்திருக்கின்றதல்லவா? அதை நினைத்து எப்பொழுதும் நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். அதை நினைத்து எந்த நேரத்திலும் என் பிள்ளை நீ சந்தோஷப்பட வேண்டும். எதற்கெடுத்தாலும் எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை என்று சொல்லி நீ புலம்புவதை நான் கேட்டிருக்கின்றேன். ஆனால் உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் முன்னால் கொண்டு வந்து இப்பொழுது நான் நிறுத்தி இருக்கும் பொழுது உனக்கு அதிர்ஷ்டம் இல்லை என்று இனி ஒருபொழுதும் உன்னால் சொல்லிவிட முடியாது. அந்த அளவிற்கு தெய்வத்தையே உன் வாழ்க்கைக்குள் நீ வரவழைத்து விட்டாய். இதை தவிர வேறு என்ன உனக்கு தேவைப்பட போகிறது என்பதனை முதலில் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நிச்சயமாக நீ இழந்த விஷயங்களை பல மடங்காக திருப்பி உன் கைகளில் நான் கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எப்பொழுதும் போல நீ நினைத்தது உன் வாழ்க்கையில் நடக்கும். நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் அத்தனையும் உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இந்த விடியல் இன்று உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் எண்ணி நீ பெருமகிழ்ச்சி அடையப் போகின்றாய். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்று எண்ணி அடிக்கடி என் பிள்ளை யோசித்து கொண்டிருக்கிறாயல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு உன்னுடைய தெய்வத்தின் அருளை கொடுத்திருக்கின்றது. என் குழந்தையே, அது மட்டுமல்ல, இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதையெல்லாம் மனப்பக்குவத்தோடு எதிர்கொள்கின்ற மன வலிமையை உனக்கு கொடுத்திருக்கின்றது. இது போதாதா? மற்றதையெல்லாம் நீயாகவே பெற்றுக்கொள்ள மாட்டாயா? என் குழந்தையே, மனிதன் மிகவும் சுயநலக்காரன். நேசித்தால், அதாவது ஒருவரின் மீது அதிகமான அன்பு வைத்தால் அவர்களிடத்தில் இருக்கின்ற கெட்ட விஷயங்களை ஒரு பொழுதும் பார்க்க மாட்டான். அதே நேரத்தில் அந்த மனிதர்களை இவன் வெறுத்து விட்டான் என்றால் அவர்களிடத்தில் எவ்வளவு நல்லது இருந்தாலும் அதை ஒரு பொழுதும் திரும்பி பார்க்க மாட்டான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தவறை சரியாக செய்தவன் அங்கே தலை நிமிர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். நல்ல விஷயத்தை கூட எப்படி செய்வது என்று தெரியாமல் தவறாக செய்தவன்தான் அங்கு தலை குனிந்து வாழ்கிறான் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் பிள்ளையே, இந்த பூமியைப் போலத்தான் வாழ்க்கையும். முக்கால் பாகம் கண்ணீர், ஒரு பாகம் இன்பம். இப்படித்தானே உன் வாழ்க்கையும் இருக்கின்றது. என் பிள்ளையே, எப்பொழுதும் சிரித்து வாழ வேண்டும். பிரச்சனைகளே இல்லை என்பதற்காக அல்ல, இருக்கும் பிரச்சனைகளை விட நீ மிகவும் வலிமையானவன் என்பதற்காக. இது எனக்கு ஏன் நடக்கிறது என்று நீ யோசிப்பதற்கு பதிலாக, இது எனக்கு என்ன கற்பிக்க நினைக்கிறது என்று நீ நினைக்கும் பொழுது எல்லா சூழ்நிலைகளும் சட்டென்று ஒரு நொடியில் மாறிவிடுகின்றது. எல்லா நிலைமையும் சட்டென்று ஒரு நொடியில் தலைகீழான மாற்றத்தை கொண்டு வந்து விடுகின்றது. அதனால் எந்த விஷயமாக இருந்தாலும் உன்னை வேதனைப்படுத்துகிறது என்றால் சட்டென்று அதனை வேறு கோணத்தில் நீ யோசிக்க தொடங்கி இருக்க வேண்டும். எவ்வளவோ படித்திருந்தாலும் வெளியுலக பாடம்தான் உன்னுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள். அதனால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று சர்வ நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். பணம் இல்லாதவரை யாருமே மதிப்பது கிடையாது. பணம் இருப்பவனோ யாரையும் மதிப்பதில்லை. இதுதான் உண்மை. இதை இல்லை என்று யாரும் சொல்லிவிட முடியாது. நான் அப்படி இல்லை, நான் இப்படி இல்லை, நான் இது போன்றெல்லாம் பார்க்க மாட்டேன் என்றெல்லாம் யாருமே இங்கு சொல்லிவிட முடியாது. அவரவர் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகளுக்கு சரியான விஷயங்களை சொல்லிவிட வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். சந்தோஷம் மட்டும் ஒத்தையடி பாதையில் மெதுவாக வருகிறது. ஆனால் பிரச்சனைகள் மட்டும் எட்டு வழி சாலையில் வேகமாக வருகிறது என்று என் பிள்ளை நீ சொல்கின்ற இந்த வசனங்களை எல்லாம் உன் அம்மா நான் கேட்காமல் இல்லை. என்ன செய்வது? பிரச்சனைகள் வேகமாக வந்தால்தானே இந்த வாழ்க்கையிலும் உனக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த வாழ்க்கையிலும் உனக்கான நன்மை நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, ஒரு ஆண் தன் வாழ்நாளில் எப்பொழுதுமே வெளிப்படுத்தாத ஒரு உண்மை என்ன தெரியுமா? இது ஒரு ஆண் என்று மட்டும் நான் சொல்ல வரவில்லை. ஒரு வாழ்க்கை துணை எப்பொழுதுமே தன்னுடைய துணையிடத்தில் வெளிப்படுத்த முடியாமல் இருக்கின்ற ஒரு உண்மை என்னவென்றால், தன்னுடைய துணைதான் இந்த வாழ்க்கையில் தனக்கான பலம் என்று. வேறு எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சமாளித்து கொள்ளலாம். எப்பொழுது தன்னுடைய துணையோடு தனக்கு பிரச்சனை வருகின்றதோ அதன் பிறகு இதையெல்லாம் எதிர்கொள்வது சற்று கடினம்தான். என் குழந்தையை, கடவுள் என்ன வேண்டும் என்று கேட்டார். என் பிள்ளையை, இருக்கின்ற எதையும் பறித்து கொள்ளாமல் இருந்தாலே போதும் என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? எப்பொழுதுமே என் கைகளில் இருப்பதை எனக்கு அப்படியே கொடுத்து விடுங்கள். அதற்கு மாறாக நீங்கள் எதுவுமே கொடுக்க வேண்டியது இல்லை என்று சொல்லி என் குழந்தை தெய்வத்திடம் அவர்கள் வேண்டுவார்கள்.
என் தங்கமே, சுகமாக வாழும் காலத்திலேயே துக்கத்தையும் பழகிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் வாழ்வும் தாழ்வும் மனிதனுக்கு மாறி மாறித்தான் வரும். இன்று உன் வீட்டின் எதிரில் நின்று பசிக்காக உணவு வாங்கிய ஒருவன் நாளைய தினம் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒட்டுமொத்த விஷயங்களையும் நிச்சயமாக வெளிப்படுத்தக்கூடிய தன்மைகளை பெற்றிருப்பவராக உருவாகுவதற்கு பல வாய்ப்புகள் இருக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். சுகமாக வாழும் பொழுதே துக்கத்தையும் பழகி கொண்டோமானால் வாழ்வும் தாழ்வும் மனிதனுக்கு மாறி மாறி வருவதனால் அதை எதிர்கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்கு கிடைத்துவிடும். என் குழந்தையே, எப்பொழுதுமே உன்னை பெற்றவர்களின் அருமை என்னவென்று உனக்கு தெரிய வேண்டும் என்றால் உன்னுடைய சொந்தக்காரர்கள் வீட்டில் தங்கிப்பார். அங்கு ஒரு நோ நாள் மட்டுமல்ல, ஒரு மணி நேரம் கூட உன்னால் இருக்க முடியாது. அவர்கள் அப்பொழுது நடந்து கொள்கின்ற விதம்தான் உனக்கு உன் வாழ்க்கையில் உன்னுடைய பெற்றோர்கள் எத்தனை நல்லவர்கள், உன்னை எப்படியெல்லாம் வழிநடத்தி வந்திருக்கிறார்கள் என்பது உனக்கு புரிய வரும். சொந்தக்காரர்களினுடைய அருமை எப்பொழுது தெரியும் தெரியுமா? நீ எப்பொழுது காசு இல்லாமல் வாழ்ந்து பார்க்கின்றாயோ, காசு இல்லாத ஒரு உணர்வோடு நீ இருந்து கொண்டிருக்கின்றாயோ, அத்தோடு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒட்டுமொத்த சந்தோஷங்களும் உன்னை வந்து சேர வேண்டும் என்றால் இந்த பணம் உன் வாழ்க்கையில் நிலையாக நிற்க வேண்டும். இந்த பணம் என்ற ஒன்றை வைத்துத்தானே இங்கு எல்லோருமே அவ்வளவு விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, ஒரு நாள் பிறப்பும் இறப்பும் ஒருவரை ஒருவர் சந்தித்து கொண்டு பேசிக்கொண்டிருந்தது. பிறப்பு இறப்பிடம் கேட்டது, உலகில் எல்லோரும் என்னை விரும்புகின்றார்கள், உன்னை மட்டும் ஏன் வெறுக்கிறார்கள் என்று. அதற்கு இறப்பு கூறியது, பிறப்பு என்பது ஒரு ஆழமான பொய், அதனால் அனைவரும் விரும்பி வருகின்றார்கள். உண்மை அதனால் நிச்சயமாக என்னை விரும்புவதில்லை என்பதுதான் உண்மையாகும். எல்லாமும் மாறிவிட வேண்டும். இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே உனக்கான நன்மைகளை கொடுக்க வேண்டும். பஞ்சமி இரவில் என்னை கண்ட என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையின் வெற்றியை நீ சர்வ நிச்சயமாக உறுதி செய்ய வேண்டும். என் பிள்ளையே, கூட்டில் வாழுகின்ற பறவையை கலைக்க ஒரு கல் இருந்தால் போதும். கூடி வாழும் குடும்பத்தை கலைக்க ஒரு சொல் இருந்தால் போதும். அதாவது தேவையில்லாமல் யாரேனும் ஒருவர் பேசுகின்ற வார்த்தைகளினால் நிச்சயமாக சுற்றி இருப்பவர்களுக்கு கண்கள் தழும்புகிறது என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு நல்ல விஷயம் உன்னை சுற்றி நடக்கிறது, இவர்களும் உனக்காக இருக்கிறார்கள் என்பதனை அது உணர்த்தும் என்பதனை புரிந்து கொள்.
என் குழந்தையே, பணமும் சொத்துக்களும் சுற்றியுள்ள மனிதர்களும் தான் உன்னுடைய தைரியத்திற்கும் துணிவிற்கும் காரணமாக இருக்கிறது. ஒருவேளை நான் சொன்னது போல இவையெல்லாம் தான் உனக்கு காரணமாக இருக்கிறது என்றால், என் குழந்தையே, நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ தேடிய விஷயங்களை எல்லாம் நான் உன் கைகளில் ஒப்படைப்பேன். பணமும் சொத்துக்களும் சுற்றியுள்ள மனிதர்களும் தான் உன்னுடைய தைரியத்திற்கும் துணிவிற்கும் காரணமாக இருந்து கொண்டிருப்பார்கள். உன்னுடைய இந்த தைரியம் நிச்சயமாக ஒருபொழுதும் பொய்யாகாது. உன்னுடைய இந்த தைரியம் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்களை எல்லாம் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்கும். என் பிள்ளையே, மதிப்பற்றது என்று தெரிந்த பிறகும் அதை பற்றியே நீ சிந்தித்து கொண்டிருந்தாயானால் நிம்மதியை இழக்க நேரிடும். அதாவது ஓர் இழப்புதான் ஏற்பட்டு விட்டது என்று நீ வைத்துக்கொள். அப்படியானால் அதிலிருந்து வெளிவர வேண்டும். அதிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையின் சந்தோஷத்தை நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ உணர்ந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற துன்பங்களிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும். இனிமேலாவது நிம்மதியை ஒருபொழுதும் இழந்து விடாமல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை மட்டும் நீ எப்பொழுதும் சிந்தித்து கொண்டே இரு. எல்லாமும் உன் கைகளில் வந்து சேரும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையானது உனக்கான பேரதிர்ஷ்டத்தை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். எல்லாமும் மாறிவிடுவதற்கு வாய்ப்புகள் இங்கு கொஞ்சம் குறைவுதான். ஆனால் இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற வேண்டும். இந்த வாழ்க்கை நீ கேட்டதை விடவும் சிறப்பான பல நல்ல விஷயங்களை நிச்சயமாக உனக்கு கொடுக்க வேண்டும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை எதற்கெடுத்தாலும் கண்கலங்கி நிற்பதை நிறுத்திவிட்டு இனி உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எதிர்கொள்ள நீ ஆரம்பித்து விட்டால் போதும். என்ன நினைத்தாலும் சரி, அது சர்வ நிச்சயமாக உன்னை வந்து சேர்வதை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். எந்த காரணத்தை கொண்டும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையின் மீது தான் வைத்திருக்கின்ற நம்பிக்கையை மட்டும் ஒரு பொழுதும் இழந்துவிடக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் என்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும். இவையெல்லாம் உனக்கு என்ன செய்ய நினைக்கிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டாயானால் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களுக்கும் சர்வ நிச்சயமாக உன்னிடத்திலிருந்து நல்ல பதில் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
எண்ணற்ற மாற்றங்களைக் கண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் என்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். யாரும் எந்த நேரத்திலும் உன்னுடைய வெற்றியை உன் கைகளில் இருந்து பறிக்க முடியாது. அப்படி யாரேனும் உன்னுடைய வெற்றியை பறிக்க நினைக்கிறார்கள் என்றால் என் பிள்ளையை நீ ஒரு நாளும் அதை அவர்களுக்கு கொடுக்க துணியாதே. ஏனென்றால் இந்த உலகத்தில் எல்லோருக்குள்ளும் ஒரு திறமை இருக்கின்றது. யாருக்காகவும் எதையும் நீ விட்டு கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் ஒரு பொழுதும் இல்லை. அப்படி விட்டு கொடுத்து ஒருவருக்கு ஒரு வெற்றி கிடைக்கும் என்றால் அந்த வெற்றி ஒரு நாளும் அவர்களுக்கு நிலைக்காது. நீ கொடுத்தும் பலனில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனியாவது சந்தோஷமாக இருக்க பழகு. சுற்றி இருப்பவர்களுக்காக வாழ்ந்தது எல்லாம் போதும். இனிமேல் என் பிள்ளை நீ உனக்காக வாழ வேண்டும். உனக்காக மட்டுமே இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எந்த நேரத்திலும் இந்த மாற்றங்கள் உனக்கு சர்வ நிச்சயமான உண்மைகளை கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றது. எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களை நிச்சயமாக உனக்கு தரப்போகின்றது. எல்லாமும் இனி இந்த வராகியினால் உன் வாழ்க்கையில் உனக்கானதாக கொடுக்கப்படும். என் பிள்ளையே, இந்த தேய்பிறை பஞ்சமியில் என்னை கண்டு என் வார்த்தைகளை கேட்ட உனக்கு நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். எதுவாக இருந்தாலும் எதிர்கொள்ள பழகு. என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன் வெற்றி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்பதனை புரிந்து கொள். நான் இன்று உனக்கு தரப்போகின்ற விஷயம் என்னவென்று யோசித்து உன்னை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு நடக்கும் பொழுது நிச்சயமாக சரியாக நடக்கும். உனக்கு கிடைக்கும் பொழுது சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையாக அது மாறும். என்றும் என்றென்றும் என் குழந்தைக்கு நடக்க வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நான் நடத்தி கொடுக்காமல் இங்கிருந்து செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.